நீங்கள் ஐடியில் இருக்கீங்களா? சாஃப்ட்வேர் இன்ஜினியரா? இண்டஸ்ட்ரி ரொம்ப டஃப் டைம்ஸில் போயிட்டுருக்கு. எப்படி உங்கள் ஃபைனான்ஷியல் ஃப்யூச்சரை செக்யூர் பண்ணிக்கிறது, அட்லீஸ்ட் பணத்தை பற்றி கவலைப்படாமல் எப்படி இருக்கிறதுங்கிறத பற்றி நான் பேச போகிறேன். 6ஆம் தேதி டிசம்பர் அன்றைக்கி உங்களை பார்க்குறேன். கீழே லிங்க் இருக்குது, டிக்கெட் வாங்குங்க, வாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னடா எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என் கோசாலாவுக்கு வந்திருக்கேன். இந்த கோசாலாவை பற்றி என் கிளைண்ட்ஸ்கிட்ட பல பேர் வாட்டி நான் பேசியிருக்கிறேன். இது எங்கள் அம்மா காலத்தில் ஆரம்பித்தது. இங்கே எங்கள்கிட்ட ஒரு 150 மாடு இருக்குது சுமாராக. சரி, இன்றைக்கி இதை பார்க்கலான்னு வந்தேன். ஸோ இன்றைக்கி விஷ்ணு துரத்திட்டு வந்து இங்கே என்ன ரெக்கார்ட் பண்ணிடலான்னு இங்கே ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று மேலே பெருசாக மத்தாப்பு மாதிரி போய் புஷ்வானம் மாதிரி இறங்கி நேற்று 10 பாயிண்ட் ப்ளஸில் க்ளோஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டு எடுத்தோன்னா 60-70 பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆச்சுன்னு சொன்னாங்க. நான் கார்த்தாலே வந்ததுனால நான் பார்க்கல. பட் இப்போ நான் பேசுகிறச்ச 20 பாயிண்ட்டு தான் ப்ளஸ் சார் அப்படிங்கிறாங்க. இதுதான் சொல்கிறேன், எங்கேயும் போகாது. எவ்வளோ தான் நீங்கள் சைக்கிள் காற்று வச்சு அடித்தாலும் ஏர்னிங்ஸ் ஏறினா தான் இது ஏறும். இதை தவிர சைலண்ட்டாக வந்து மார்க்கெட்டு வந்து மெயினான ஸ்டாக்கெல்லாம் ஏறாமல் உங்கள் போர்ட்ஃபோலியோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ரிட்டர்ன்ஸும் நெகட்டிவ்ல இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு நிஃப்டி வந்து 12 குவார்ட்டர் லோ. இந்த வாரம் அமெரிக்காவில் பெருசாக ஆக்டிவிட்டி இருக்காது. ஏன் அமெரிக்காவில் பெருசாக ஆக்டிவிட்டி இருக்காதுன்னா, இந்த இன்றைக்கி வந்து thanks giving week. அதனால் யாரும் எல்லோரும் டர்க்கி வெட்டி சாப்பிட போயிடுவாங்களே தவிர யாரும் மார்க்கெட்டில் இருக்க மாட்டாங்க. ஸோ எனி மூமெண்ட் இந்த மார்க்கெட்டு நம்ம சீரியஸாக எடுத்துக்கூடாது. மண்டே மேலே தான் மார்க்கெட்டு சீரியஸாக ஓப்பன் ஆகும் அமெரிக்காவில். இன்றைக்கி என்ன நடந்தாலும் ஷாலோ மார்க்கெட்டு தான். சரிடா, நேற்று தங்கம் இறங்கிட்டு இன்றைக்கி தங்கம் திரும்பி 70 ரூபாய் ஏறி 11,830 ரூபாய்க்கு போயிடுச்சு. இந்த 24 கேரட் கோல்டுங்கிறது ஜஸ்ட்டு 13,000 கீழே இருக்குது. ஒரு 25 ரூபா 30 ரூபா கீழே இருக்குது. ஸோ நம்ம கீழே இறங்கினது மேலே ஏறி இருக்குது. இது மாதிரி மேலேயும் கீழேயும் தான் ஏறும் இறங்கும்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இப்போ இது வந்து 11,900 தொட்டுடுச்சா, ரேட் கட் கொடுக்கலன்னா டப்புன்னு 11,300 11,2க்கு இறங்கும். இந்த 11,2 to 11,9க்குள்ளே தான் மார்க்கெட் இப்போதைக்கு இருக்கும். ரேட் கட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரேட் கட் வந்து இன்னும் கட் பண்ண போகிறேன்னு சொன்னால் தான் இன்னொரு 300 400 பாயிண்ட் ஏறும். பட் இது கஷ்டம். ஏன்னா ஜப்பான்லேயே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏற்றணும். அதே சமயத்தில் அமெரிக்காவில் வந்து இந்த அசட் மார்க்கெட்டுங்கிறது ஏறி எங்கேயோ போயிடுச்சு.
அதனால் எவ்வளோ தூரம் ஜெரோம் பவலால் ரேட் கட் பண்ண முடியும்னு தெரியாது. டிசம்பர் ரெண்டாவது வாரத்திலேயே அடுத்த ஃபெட்ரல் ரிசர்வ் கவர்னர் யாருன்னு நான் சொல்லுவேன்னு சொல்கிறாரு ட்ரம்ப்பு. அதனால் என்ன ஆகும்னா மார்க்கெட்டில் ஒரு கன்ஃபியூஷன் வரும், இவன் சொல்கிறது நடக்குமா அவன் சொல்கிறது நடக்குமான்னு. ஸோ ஒரு சர்க்கஸ் மாதிரி நம்ம பார்க்க போகிறோம் அடுத்த 5-6 மாதத்துக்கு. சீட் பெல்ட்டெல்லாம் போட்டு நம்ம ரெடியாக வச்சுருக்கணும். எங்கேயாவது இறக்கிடுச்சுன்னா அப்புறம் ப்ராப்ளம் ஆகிடும். அப்புறம் என்ன ஆச்சுன்னா இன்றைக்கி இப்போ இந்தியா கண்டென்ட்டை பார்ப்போம். இந்த குஜராத்து தான் எல்லாத்துக்கும் எல்லாரும் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நேராக குஜராத்தை ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போயிடுங்கன்னு சொன்னாங்க. இந்த இன்டகிரேட்டடு புதுசு புதுசாக என்ன வந்தாலும் குஜராத்தை நோக்கி தான் போகணுன்னு சொன்னாங்க. அதில் என்னடா ஆயிடுச்சுன்னா இப்போது அந்த டொலேராங்கிற ஊரில் வந்து சாயில் சரியாக இல்லையாம், அதனால் ஃபேபை சரியாக பண்ண முடியலையாம். இப்போ டாட்டாக்காரன் என்ன பண்ணியிருக்கான், ஸ்பெஷலாக இன்னொரு எக்ஸ்பர்ட்டை ஒருத்தனை கூப்பிட்ருக்குறான். டேய் இந்த ஃபேபை டாட்டா இந்த ஃபேபை எப்படியாவது சரி பண்ணுங்கடா, இல்லாட்டா டொலேராவில் ப்ராஜெக்ட் கஷ்டமாயிடும், அதனால சாண்டை வந்து நம்ம வெளியூர்லேருந்து கொண்டு வரணும்னா ரொம்ப காஸ்ட்லி ஆகிடும், அதனால் இதுக்கு அடாப்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபேபை ரெடி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு செய்தியாக வந்திருக்கு. சரி, நம்ம டாட்டாவை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். சப்போஞ்சி மிஸ்திரி என்ன சொல்லியிருக்காருன்னா நியோல் டாட்டாட்ட, சரி சார் இப்போ லிஸ்டிங் தான் ஆக போகிறது இல்லைன்னா எங்களுக்கு அது 16% ஒரு நல்ல விலையாக பார்த்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நாங்கள் ஓடி போயிடுவோம், எங்களுக்கு ஆல்ரெடி ரொம்ப கட்டத்தில் இருக்கிறோம், பல ப்ராஜெக்டில் எங்களுக்கு காசு வரல, பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் எங்களது ஊற்றிக்கிச்சு, எங்கள் பாண்ட் இன்ட்ரெஸ்ட்லாம் 14-15% இருக்குது, சோலார் வில்சன் கம்பெனியும் படுத்துருச்சு, அதனால் ஏதாவது தயவு பண்ணுங்க அப்படின்னு சப்போஞ்சி மிஸ்திரி சொன்னதாக நியூஸ் வந்திருக்கு. ஸோ இது வந்து சப்போஞ்சி மிஸ்திரி வந்து டாட்டாவோட எப்படியாவது நம்ம பீஸ் ட்ரீட்டி சைன் பண்ணிடலான்னு. இதில் நீங்கள் ஒன்று கண்ட்ரஸாக புரிஞ்சுக்கணும். இந்த புது ராஜாவோட ஒய்ஃப் வந்து இந்த மிஸ்திரியோட பொண்ணு, அதனால் ஏதாவது பீஸ் பைப் சைன் ஸ்மோக் பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. பூமா ஸ்டாக்கு குப்புன்னு 17% ஏறிடுச்சு. ஏண்டானா ஆண்டான்னு ஒருத்தன் வந்து இதை டேக் ஓவர் பண்ணாலும் பண்ணிடுவான், அதனால் பூமா ஸ்டாக்கை வந்து எல்லோரும் வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூமா, நைக்கி இதெல்லாம் வேல்யூ ஸ்டாக்ஸு, ஏன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. இதை விட்டுட்டு நம்ம எல்லாரும் வந்து ஏஐ பின்னாடி ஓடிட்டுருக்கோம், சிப்பு பின்னாடி ஓடிட்டுருக்கோம். போன வாரம் கூட நேமெட்டுங்கிற ஒரு கம்பெனி, இது சிப்பு மேனுஃபேக்சரிங்க்கு மிஷின் பண்ணுற கம்பெனி, அது ஒரு 4.5% குப்புன்னு ஏறிடுச்சு.
இந்த கூகுள் படுவாய் பைய 90ல் இருந்தவன் குப்பு குப்பு குப்புன்னு ஏறி 340 கிட்ட போய் சேர்ந்துட்டான். ஸோ இப்போ இந்த மார்க்கெட்டில் வேல்யூ தேடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வேல்யூவில் இருக்கிற ஒரு ஸ்டாக்காக இருக்கிற Zydus லைஃப் சயின்சஸுக்கு USFDA ஏதோ ஒரு அப்ரூவல் கொடுத்துருக்குறான் ஒரு ட்ரக்குக்கு. அதனால் குப்புன்னு அது ஏறுது. அது நல்ல வேல்யூவில் இருக்குது. இதை கன்சிடர் பண்ணலாம். நம்ம நாட்கோ, டாக்டர் ரெட்டி, அதுக்கப்புறம் நம்மளோட Zydus லைஃப் சயின்சஸையும் நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா ஒன்று பின்காலத்தில் நல்ல சான்ஸ் இருக்குது. இந்த Zydus லைஃப் சயின்சஸில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, அவன் தான் majority stock owner of Zydus wellness. So Zydus வெல்னஸ்ஸும் உங்களுக்கு கிடைக்கும் சூப்பராக. இந்த நம்ம டாடா கம்பெனியை ரெண்டாக உடஞ்சது இல்லை, இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள், கமர்ஷியல் வெஹிக்கிள்னு. இதில் கமர்ஷியல் வெஹிக்கிள் ராக்கெட் மாதிரி ஏறிடுச்சு. 3 நாளில் 14% ஏறிடுச்சு. நேற்று ஒரே நாளில் 7%. இந்த 14% ஏறினாலே மற்றவனுக்கெல்லாம் வயிற்றுச்சல் பொறுத்துக்காது இல்லை. இந்த இவாக்கோ இன்டகிரேஷன் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். இந்த இவாக்கோ இன்டகிரேஷன் இவங்க சரியாக பண்ணுவாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல, அதனால் இப்போ ரிஸ்க்கு இருக்குது அப்படின்னு கிளப்பியிருக்கிறாங்க. நம்ம ஏர்னிங்ஸுக்கு ரொம்ப கம்மி இது. அசோக் லேலண்டும் சேலஞ்சு பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லேலண்டு சேலஞ்சு இதுக்கெல்லாம் தான் இதை தனியாக பிரிச்சிருக்கிறான். ஏன்னா ஒரு 15 வருஷமாக கார் கம்பெனி பின்னாடியே போய் சரியாக கமர்ஷியல் வெஹிக்கிளில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணல. அதனால் கிரீஸ் பேக் இறக்கி விட்டு தனி கம்பெனியாக விட்டு ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ விட்டு நம்ம இந்த லேலாண்டை ஒரு வழி பார்க்கலாம் தான் இறங்கியிருக்கிறாங்க. அதனால தான் இவாக்கோவையும் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. அதனால எனக்கு ஒன்றும் ப்ராப்ளமாக தெரியல. ஏன்னா லேலண்டு வந்து தோஸ்துன்னு ஒரு வண்டி போட்டான். அது 407ஓட குஸ்தி போடுதே தவிர ஏஸோட குஸ்தி போடுற மாதிரி எனக்கு தெரில. இப்போ என்னடான்னா சப் ஃபைட், அதாவது 500 டன், 500 1 டன்னுக்கு பதிலாக 500 kg தூக்குற மாதிரி ஒரு ஏஸை இறக்குவேன் வேற இவன் மிரட்டின்னு இருக்கிறான். ஸோ இவன் லோ எண்ட்லேருந்து ஹை எண்டு வரைக்கும் இவங்க கவரில் இருக்காங்க. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இவாக்கோ வேறு ஹை எண்ட் டெக்னாலஜி இவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா டாட்டாவை பார்த்து காப்பி அடித்து ஒன்று சொல்கிறான். இன்னொரு 5 வருஷத்தில் 25% எங்களுது எல்லாமே எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக தான் இருக்கும். 75% நாங்கள் மற்ற வெஹிக்கிள் விற்போம். அது நாங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மட்டும்தான் விற்போம். 25% எலக்ட்ரிக் வெஹிக்கிள், 75% தான் ஐசி இன்ஜின்னு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கவனிக்க மாட்டேங்கிறீங்க, டெலிகாம் கம்பெனியில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு, FII inflow வந்திருக்குன்னு. இதை நீங்கள் எப்படி இன்டர்பிரேட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஏர்டெல் ஒரு ஆள் 0.5% ஸ்டாக்கை விற்றான். அந்த 0.5% ஸ்டாக்கை வாங்கிறதுக்கு ஃபாரினர் வந்தானே தவிர டெலிகாமில் பெரிய ரேலியே கிடையாது. டெலிகாமில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு கம்பெனி தான். ஒன்று ஜியோ, இன்னொன்று வந்து ஏர்டெல்லு. விஐங்கிறது வந்து ஐசியூவில் இருக்குது. அப்பப்போ உயிர் போயிடும். மானிட்டர் டீன்னு கத்திச்சுன்னா உடனே கவர்மெண்ட் ஏதாவது குளுக்கோஸு இன்ட்ரவீனஸ் இன்ஜெக்ஷன் கொடுத்து அதை உயிரோடு வச்சுருக்கிறான். அவ்வளோதான். அது பெருசாக பெத்த லாபம் கொடுக்கும்னு யாராவது நம்பி பணம் போட்டாங்கன்னா தலையில் வெள்ளத்துண்டை தான் போட்டுக்கணும். அதனால் இந்த ரெண்டு கம்பெனியில் வந்து ஒன்று ஜியோவு, ஒன்று ஏர்டெல்லு. ஜியோவோட நம்பர் என்னன்னே நம்மளுக்கு தெரியாது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் சொல்லுவோம். அதை தனியாக கம்பெனியாக பிரித்து எவ்வளோ கடன் இருக்குதுன்னு கரெக்டாக சொன்னால் தான் மேட்டர் வரும். இந்தியா டேட்டா ரொம்ப கன்சியூம் பண்ணுறாங்க, அதனால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு அதானி, டாட்டா, ஏர்டெல் எல்லாரும் இறங்கியிருக்காங்க கோதாவில். பட் ஏர்டெல்லில் ப்ரமோட்டர் 2 வாட்டி ஸ்டாக்கை விற்றுட்டான். முதல்ல சிங்டெல் விற்றான், இப்போ பாரதியே விற்றுருக்காங்க. இது என்ன சொல்லுதுன்னா, டேய் மார்க்கெட்டில் இந்த வேல்யூ ரொம்ப ஹையாக இருக்குடா, எங்களுக்கே ஏன்டா இந்த ஹை வேல்யூ கொடுக்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியல, அதனால் என்ன வாங்காதீங்கங்கிறான். அது மாதிரி சிக்னல் தான் அவனே ஸ்டாக்கை விற்றுட்டு டாட்டா காமிச்சிட்டு போகிறான். ஸோ இது மாதிரி சமயத்தில் ட்ரெண்ட்டுக்கு அதை மாதிரி ஆகிடும். நம்மளுக்கு ட்ரெண்ட்டு ரொம்ப பிடிச்ச கம்பெனியாக இருந்தாலும் இன்றைக்கி அது 40% டவுனில் இருக்குது. 40% டவுன் ஆனால் கூட வைர ஊசி வைர ஊசி தான், வைர ஊசியாக அவாய்டு பண்ணுங்க. இந்த மாதிரி சமயத்தில் ஒரே ஐபிஓவாக சுத்தரிச்ச அந்த ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலுங்கிற கம்பெனி வந்து ஐபிஓ போடுறாங்க. இது மெயினாக ப்ருடென்ஷியல் வந்து ஸ்டாக்கை விற்று கொஞ்சம் காசு எடுத்து வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. இந்தியாவில் வேல்யூவேஷனை பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அதனால் நம்ம போட்ட பவுண்டில் கொஞ்சம் பவுண்டை தூக்கிட்டு போயிடலான்னு நம்ம ப்ருடென்ஷியல் கம்பெனி நினைக்குது. இந்த ப்ருடென்ஷியலை நீங்கள் மறந்துடக்கூடாது. 1983 நம்மளுக்கு வேர்ல்டு கப் கொடுத்த கம்பெனி ப்ருடென்ஷியல் கம்பெனி. அதனால் கொண்டு போய் ஐபிஓவில் காசு போட்டுறாதீங்க. அடுத்தது TCS வந்து ஒரு பெரிய டீல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்ஏபியோடு சேர்ந்து க்ளவுடு மற்ற ஏஐ எல்லாம் சேர்ந்து நாங்கள் வேலை செய்வோம், 5 வருஷம் பார்ட்னர்ஷிப் பிட்வீன் TCS and சாப்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டும் சூப்பரான செய்தி. எல்ஜி வந்து இப்போ பப்ளிக் ஷேர்லாம் போட்டு நம்ம தலையில் கட்டின அப்புறம் லீடர்ஷிப்பை ரீஜெக்ட் பண்ணி புது லீடர்ஷிப் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்மளை ரொம்ப க்ளீனாக தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம எல்லாருமே வந்து எல்லோரும் இந்த ஸ்டாக்கு கீக்குன்னு பேசிக்கிட்டே இருக்கிறோம், மறந்து போய்டுறோம் ரொம்ப நாள். ஆனால் நான் நினைவுபடுத்துகிறேன், ரெண்டே ரெண்டு இன்சூரன்ஸ் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒன்று ஹெல்த் இன்சூரன்ஸு, ஒன்று டேர்ம் இன்சூரன்ஸு. ஏன்னா எனக்கு ரீசெண்டாக யாராவது ஒருத்தர் என்ன சொன்னார், சார் வந்து ஒரு ஈவெண்ட்டெல்லாம் போகிறோம்ல சார், என் பையனுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, நீங்கள் சொன்னதுனால நான் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்தேன், அதனால் காசு செலவு இல்லாமல் மிச்சமாயிடுச்சு, இல்லாட்டா எங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு. இது நான் ஒத்துக்கிறேன், இதை நான் பண்ணேன்னு சொல்ல, இது வந்து ஏதோ தெய்வாதீனமாக இருந்தாலும் கரெக்டான டைமில் இன்சூரன்ஸ் எடுத்துட்டாங்க.
நீங்களும் பார்த்து கரெக்டாக காம்ப்ரஹென்சிவாக இன்சூரன்ஸ் பாலிசி எடுங்க. ஏன்னா சர்வே என்ன சொல்லுதுன்னா, அந்த சர்வே நேற்று கூட படித்தேன், ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்லேயும் பிச்சைக்காரனாகிறதுக்கு ஒரே ஒரு பெரிய மெடிக்கல் எமர்ஜென்சி போகிறோங்கிறாங்க. கார்ப்பரேட் இன்சூரன்ஸை மட்டும் நம்பாதீங்க. ஏன்னா ஒரு நாள் நம்ம வேலையை விட்டு போகணும், சடனாக கம்பெனி நம்ம சீட்டையும் கிழிச்சிருவான், அப்போ நம்மளுக்கு ப்ரெஷர் ஏறிடும். அதனால் தனியாக அட்லீஸ்ட் ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதுதான் இன்றைக்கி முக்கிய செய்திகள். இந்த செய்திகளை நீங்கள் டைஜஸ்ட் பண்ணுங்கள். அவங்களெல்லாம் மண்டே சந்திக்கிறேன். சாட்டர்டே அன்னைக்கு விஷ்ணுவோட நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். moneypechu.comனு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.